ஏற்கனவே பேசியிருக்கோம். Tamil Nadu ல வந்து இப்படி ஒரு யாத்திரையை வந்து இதுவரைக்கும் எந்த அரசியல் தலைவரும் செஞ்சதில்லை. ஒரு அரசியல் தலைவர் வந்து நாடு முழுக்க அலைந்து திரிந்த போதும், நாடு முழுக்க ஒவ்வொரு தொகுதிக்கும் சென்ற போதும் அதை வந்து ஒரு யாத்திரையாக அவர்கள் முன்னெடுக்கவில்லை. அது வந்து அது ஒரு முழு நோக்கம் கொண்ட முழுமையாக தமிழகத்தை மீட்டெடுக்கக்கூடிய யாத்திரையாக அவர்கள் யாரும் இதை செய்யல. அப்ப வந்து Tamil Nadu ல நட நடப்பதற்கு அரிதாக நடந்த ஒரு யாத்திரை இது வந்து நம்மளுடைய சமகாலத்துல நடக்குது. இந்த யாத்திரையை கவனிக்காமல் விட்டாலோ, இந்த யாத்திரையை நீங்க ஒரு வரலாற்று பதிவு செய்யவில்லை என்றாலோ, அது வந்து நாளைக்கு ஒரு அரசியல் ரீதியா நீங்க பயிலக்கூடிய ஒரு மாணவனா இருக்கக்கூடிய யாருக்குமே வந்து ஒரு அபத்தமா இருக்கும். நாளைக்கு ஒரு முப்பது வருஷம் கழிச்சு கூட Tamil Nadu டினுடைய அரசியலை மாற்றுவதற்காக துவங்கிய யாத்திரையாக இது அறியப்படும் நான் நம்புறேன். இந்த யாத்திரையை வந்து பின்தொடர்வது, இந்த யாத்திரையை வந்து அணுக்கமாக இருந்து அணுகியது நடக்கதை பாக்குறத வந்து நான் வந்து ஒரு தனிப்பட்ட முறையில எனக்கு ஒரு இதை எடுத்துக்கிட்டேன், ஒரு பாடமா எடுத்துக்கிட்டேன். நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட பேரோட சிலையை வந்து முக்குட்டு முக்குட்டு வச்சிருந்ததுனாலயோ, ஒரு குறிப்பிட்ட மூணு பேர் தான் தமிழர்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தாங்கிற ஒரு பிம்பத்தை நீங்க உருவாக்குறதுனாலயோ அது உண்மையாகிடாது. அப்ப அந்த அரசியல் எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமா இது வந்து வெறுமனே அரசியல் மீட்சி அல்ல, ஒரு பண்பாட்டு மீட்சி. Annamalai வந்து ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு பேசுனதை நீங்க கவனிக்கும் போது, ஒரு ஊர்ல போய் Annamalai துவங்குகிறார்னா அந்த ஊர் அந்த ஊரினுடைய உண்மையான ஒரு வரலாற்றை அவர் சொல்ல விரும்புறார். அந்த வர இப்போ ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர் ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர் பெரும் இந்தியாவில இருக்கக்கூடியதும் ஒரு வந்து ஒரு நீண்ட ஒரு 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 தொன்மத்தோடு கனெக்ட் ஆயிருக்கும். எல்லா ஊருக்குள்ளேயும் ஒரு ஒரு கனெக்ட். ஒரு மயிலாப்பூர்னு சொன்னா அதுக்கு பின்னால ஒரு புராண கதை இருக்கு. நீங்க வந்து அதே போல நாகை நாகப்பட்டினம்னு சொன்னா அதுக்கு பின்னால ஒரு தொன்மம் இருக்கு. நீங்க மதுரைன்னு சொன்னா மதுரைக்கு பின்னால ஒரு ஆழமான நீண்ட தொன்ம வரலாறு இருக்கு. அப்ப மக்கள் வந்து நீங்க வந்து இதை எதெல்லாம் திராவிட அரசியல் இங்க செய்ய விரும்பாது, அந்த தொன்மங்களை வந்து புறக்கணிக்கும், அந்த மக்களின் பண்பாட்டிலிருந்து அவர்களை வெளியேற்றும். ஆனா Annamalai என்ன செய்யறாருன்னா, அந்தந்த ஊர்ல அந்த ஊரில் மக்களால் நம்பப்படுகிற மக்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தொன்மத்தை வந்து அவர் அடையாளப்படுத்துறாரு. இந்த ஊருக்கு ஏன் அந்த பேரு, இந்த ஊர் ஏன் இப்படி உருவாயிருக்கு, நீ யாரு அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கே திரும்ப அவர் காட்டுறாரு. பல பேருக்கு தெரிந்தவங்களுக்கு கூட ஒரு தலைவராக வந்து அதை கனெக்ட் பண்ணி பேசுறப்ப அவங்களுக்கு இருந்த எழுச்சியை என்னால பார்க்க முடிஞ்சு பல இடங்கள்ல. அப்ப வந்து நீங்க வந்து அவர் திமுகவுக்கு எதிரான யுத்தத்துல வந்து அவர் வெறுமனே ஒரு பாயிண்ட் வைக்கல. நீங்க வந்து திமுகவுக்கு ஓட்டு போடாதீங்க, எனக்கு ஓட்டு போடுங்கன்னு வழக்கம் போல கத்தக்கூடிய கோஷம் அதுல இல்ல. ஒரு நீண்ட ஒரு ஒரு நீண்ட தூர தொலைதூர பார்வை அவர்கிட்ட இருக்கு. அந்த பார்வையை வெளிப்படுத்துற யாத்திரைக்கு நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அவர் பேசின உரைகளையே புத்தகமா தொகுத்து போட்டா கூட இன்னும் சௌரியம் நினைக்கிறேன். ஏன்னா அதுல அவ்வளவு கருத்து இருக்கு, அதுல ஒட்டுமொத்தமா அவர் பேசுனதுல இருக்கு. சோ அதை எதிர்காலத்துல பாக்குறோம். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த யாத்திரை வந்து இன்னொரு இருபது முப்பது வருடங்கள் கழித்து, இன்னும் இருபது முப்பது வருடங்கள் கழித்து கூட Tamil Nadu ல ஒரு மாற்றம் நடந்திருக்கு அப்படின்னா அன்னைக்கு நம்பக்கூடிய ஒரு தலைமுறை வந்திருக்கும். இப்ப சொல்றாங்கல்ல, எழுபத்தி ரெண்டுல வந்து எம்ஜிஆர் தனியா வந்தாரு, அதுக்கப்புறம் எழுபத்தி ஏழுல அதிமுக ஆட்சியை பிடித்தது. ஒரு ஒரு பல வருடங்கள் அதிமுக ஒரு பதிமூணு வருஷம் ஆண்டுது அப்படிலாம் சொல்றாங்கல்ல. இப்போ வந்து ஒரு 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 காங்கிரஸ் விழுந்து திமுக வரும், திமுக விழுந்து அதிமுக வந்திருக்கும். அந்த அச்சு வந்து அப்படி திரும்பிக்கிட்டே வந்திருக்கும். அதே போல ஒரு மிக முப்பது வருஷம் கழிச்சு இந்த அச்சு எங்க திரும்பினுச்சுன்னு சிந்திச்சு பார்க்கும்போது அந்த யாத்திரை நடந்த இந்த வருடங்கள் அது வந்து ஒவ்வொரு Tamil Nadu டினுடைய இளைஞர்களுக்கும் மத்தியதர வயதினர்களுக்கும் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அன்னைக்கு நம்ம திரும்ப ரிப்பீட் பண்ணி பாக்குறதுக்கு நானும் அந்த யாத்திரையில இருந்தேன், நானும் அது கூட டிராவல் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு தான் அது போனோம். நீங்க வந்து Annamalai யாரு அப்படிங்கிற இடத்துல இருந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்போ வந்து Annamalai வந்து ஒரு மிகப்பெரிய சினிமா நடிகர் அல்ல. Annamalai மீது இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு என்பது ஒரு மாற்றத்தை தருவார் என்கிற ஈர்ப்பு. இப்ப Annamalai வந்து ஒரு பெரிய இப்ப வந்து அவர் அவருடைய முழக்கம் வந்து ஒரு வைகோ போல செந்தமிழ் எல்லாம் முழங்கல. நீங்க வந்து அதே போல அவருக்கு வந்து ஒரு சினிமா பின்புலம், அவர் யதார்த்த மனிதர்களுடைய யதார்த்த வார்த்தைகளை போட்டு தான் பேசுறாரு. அவர் இன்னும் அவருடைய அந்த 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 இதை கூட அவர் இன்னும் அந்த தன்னுடைய ஊர் சார்ந்த மண் சார்ந்த மொழிகளையே அவர் இன்னும் நிறைய கையாளுறாரு. இன்னும் சொல்ல போனா என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இந்த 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 சமூக இந்த சமூகம் வந்து நான் இங்க ஒரு கட்டமைக்கப்பட்டிருக்குல்ல, மேடை பேச்சுக்கு ஒரு கட்டமைக்கப்பட்ட வடிவம் ஒண்ணு இருக்குல்ல. நீங்க வந்து கருணாநிதி அவர்கள் பேசுற அந்த ஸ்டாண்டர்டு, நீங்க வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் பேசுன இதுக்கு வந்து ஒரு வழக்கமான ஒரு மேடை தளம் வந்து இருந்துச்சு. அது இப்படிதான் பேச முடியும், அவர்கள் நோக்கி அந்த கவர்ச்சி வரும், கூட்டம் வரும், மக்கள் அதைத்தான் விரும்புவார்கள்னு ஒரு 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 செட் ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சிருந்தாங்க. ஆனா நீங்க Annamalai வந்து மிக நேரடியாக பேசுகிறார். அவருடைய மொழி வந்து அவருடைய அவருடைய பகுதியை சார்ந்த மொழி, நிறைய வார்த்தைகள் அதுக்குள்ள இருந்து வருது. அவர் ரொம்ப சாதாரணமா பேசுறாரு. அதுக்கு மட்டும் இல்ல, அவர் வந்து சினிமா பின்புலம் கிடையாது, எந்த விதமான இதுவும் கிடையாது. திடீர்னு எப்படி அந்த மக்கள் கூட்டம் எதுக்காக வரணும் ஒருத்தர் நம்பி? நீங்க வந்து ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும்ல. இப்போ வந்து விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கிறார். விஜயகாந்த் வந்து எளிய மனிதர், நல்லவர், நேரடியாக பேசக்கூடிய ரைட். ஆனா அதை தாண்டி தன்னுடைய இருபத்தைந்து இருபது இருபது வருடங்களுக்கு மேல நீண்ட காலமாக செங்கோல் வச்சு அவர் சினிமாவில் இல்லையா, அவர் பின்னால அந்த ஒரு கூட்டம் திரள்றதை நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்க முடிஞ்சுச்சு. Annamalai சோசியல் மீடியா வழியா பிரபலமா வராரு. சோசியல் மீடியா வழியா எப்படி பிரபலமா இருக்காரு? அவர் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவராக உருவாயிருக்கிறார், பாஜக வந்திருக்கிறார். பாஜக இங்க ஒரு ரெண்டரை சதவீத கட்சியாக இருக்கிறது. பாஜக வந்து இங்கு இங்க இருக்கக்கூடிய அனைவரும் வந்து ஈஸியா ஒரு தடவை தொட்டு அடிச்சுக்கலாம்னு நினைச்சுக்கக்கூடிய கட்சியாக பாஜக இருந்தது. நீங்க வந்து modi யினுடைய சாதனைகளை இந்த இடத்துல எங்கேயுமே எடுத்து பேச முடியாத அளவுக்கு இருந்துச்சு. நீங்க பேச ஆரம்பிச்சா உங்களுக்கு கீழே வசை மட்டும்தான் பொழியப்படும். இங்கு அதற்கு வரக்கூடிய தலைவர், அதற்கு வரக்கூடிய நபர்கள், அதை அதை வந்து ஆதரித்து பேசக்கூடியவர்கள் எல்லோரும் இங்கு வேட்டையாடப்படக்கூடிய நபர்களாக மாறி இருப்பார்கள். இந்த நேரத்துல அவர் தலைவராக வர்றார். அவர் தலைவரா வந்து எத்தனை பேரோட சண்டை போடுறாரு? மீடியாவோட சண்டை போடுறாரு, இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளோட சண்டை போடுறாரு. அரசியல்வாதிகள்னா சாதாரண ஆட்களா இல்ல, ஐம்பது வருஷமா இங்க பழந்துன்னு கொட்டை போட்டு மிகப்பெரிய ஆட்சி அரச பெரிய ஆலமரங்களை போல தன்னுடைய விருட்சங்களை வந்து பெருக்கி வச்சிருக்காங்க அவங்க. அவங்க வந்து ஒட்டுமொத்தமாக சினிமாவை கண்ட்ரோல் பண்றாங்க, ஒட்டுமொத்தமாக இங்க இருக்கக்கூடிய மீடியாவை கண்ட்ரோல் பண்றாங்க, இங்க ஒட்டுமொத்தமாக இங்க இருக்கக்கூடிய கருத்தியலாளர்கள் எல்லாரையும் ஏதோ ஒரு வலைப்பின்னல அவங்க தன் கையில வச்சிருக்காங்க. நீங்க வந்து அதற்கு எய்தாப்புல நடத்துற யுத்தத்துல வந்து ஈஸியா ஒருத்தர் வந்து எடுத்த எடுப்புல என்ன வந்து கொன்னு கொன்னு போற மாதிரி முன்னாடி நடந்தது. ஒரு எருமை மாட்டு மரம்னு ஒண்ணு பயன்படுத்துவாங்க, அதாவது வாழ்வோமா சாவோமா அந்த போறேன் அப்படின்னு போற மாதிரி. ஆனா அதுல Annamalai கால்குலேட் பண்ணி இறங்கியிருக்காரு. அவர் வந்து வழக்கம் போல அந்த எருமை மாட்டு மரம் போல போல அவர் ரொம்ப மிக தெளிவாக ஒரு ட்ரெயின்டு சோல்ஜராக அதுல இறங்கியிருக்காரு. அதனாலதான் அவர் ஆரம்பத்திலே சொன்னாரு, அஞ்சு லேயர் இருக்கு, நான் ஒவ்வொரு லேயரையும் ஒண்ணு உரிச்சு ஒண்ணு ஒண்ணுமில்லாத வெங்காயமா நான் காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை அவர் ரொம்ப சரியாவே செய்யறாரு. அப்ப அந்த Annamalai வந்து அவர் போகிற இடங்கள்ல அவர் பேச்சுக்கு வந்து ஒரு ஒரு வேல்யூ வருது அப்படின்னா மிக மிக கமிட்டடா இருக்கிறவன் தான் அந்த அந்த அவர் பின்னால திரள்றான்னு நான் சொல்றேன்.
இவ அதாவது வழக்கமான வந்துட்டாரு இவர் போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துருவோம், விஜயகாந்த் வந்துட்டாரு நான் ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடுறேன், நான் வந்து இது மாதிரி பெரிய நடிகர்கள் ரஜினிகாந்த் வராரு, இது மாதிரி கமல்ஹாசன் வராரு, ஒரு தடவை பார்த்துட்டு வருவோங்கிறதுக்காக போல. நீங்க வந்து உறுதியா இது வரைக்கும் அவங்க bjp க்கு எப்படி ஏன் யாரும் ஓட்டு போட தயாரில்ல, மாற்று சக்தியா ஏத்துக்கல அப்படின்னா, அவர்கள் ஒரு ஒரு நம்பு நம்பிக்கை மிகுந்த இந்த சண்டையை தொடர்ச்சியாக ஒருத்தர் போடுவாருங்கிற நம்பிக்கை மிகுந்த அங்க தலைவர் உருவாகல. நீங்க வந்து Annamalai அந்த நம்பிக்கையை முதல்ல மக்கள்கிட்ட விதைக்கிறாரு. அதனாலதான் அது ஓட்டா மரத்துக்கான எல்லா வாய்ப்பு இருக்கு. என்னுடைய ரத்தத்திலேயே திமுக எதிர்ப்பு கரை கலந்திருக்கிறது அப்படின்னு அவர் பேசுறதா இருக்கட்டும், திமுகவுக்கு எய்தாப்புல அவர் செட் பண்ண அஜெண்டால அவருடைய வெற்றிகள் பல இடங்கள்ல நடந்துருச்சு இல்ல. அவர் சொன்னது எதுவும் பொய்யாகலையே. செந்தில் பாலாஜிக்கு இன்னைக்கு வரைக்கும் பெயில் கிடைக்கல சார். நீங்க வந்து அப்ப எத்த நீங்க வந்து அவர் தொடர்ச்சியா அவர் சொல்லப்பட்ட அவர் மீது அவர் வந்து கரெக்டா கட்டங்கட்டப்பட்ட ஆட்கள் வந்து ஒவ்வொரு முறையும் அவங்க அந்த அந்த வீக்னஸை உணர்றாங்களே. திமுக தன்னுடைய பலகீனமான இடத்துல இருக்கு. அப்ப வந்து திமுகவை பலகீனப்படுத்தக்கூடிய வல்லமை ஒருத்தர் இருக்கு, அவன் பின்னால திரளணும்னு மக்கள் நினைக்கிறாங்கன்னா மிக தெளிவாக கமிட்டடாக அந்த வாக்குகள் இருக்கு. நீங்க வந்து நீங்க நூறு பேர் கூடுறாங்கன்னா அதுல நூறு பேர்ல ஐம்பது பேர் மிக தெளிவா வாக்களிக்க தயாராயிட்டாங்க. இல்லாட்டி Annamalai யினுடைய கூட்டத்துக்கு வர வேண்டிய அவசியமே இல்லை. சோ வந்து இந்த கூட்டங்கள் வந்து ஓட்டாகுமா அப்படிங்கிறத விட அது வந்து ரொம்ப காலமா பேசப்படுது. அது எப்படின்னா, இதை வந்து ஒரு வைகோ பேசுகிற போது, இது விஜயகாந்த் பேசுற போது, இது இன்னொருத்தர் பேசுறப்ப கரெக்டா இருக்கும். ஆனா பாஜக இங்க என்ன நிலைமையில இருந்துச்சுன்னு பார்க்கணும். அது வந்து ஒரு பர்செப்ஷன் பேட்டில் ஜெயிச்சிருக்கா இல்லையா, அது வந்து மிக தெளிவாக மக்களை கவரக்கூடிய சக்தியாக மாறி இருக்கா இல்லையானா மாறி இருக்கு. அப்ப வந்து முதல்ல நீங்க கதவை திறந்தாதான் உள்ள சோஃபால படுத்துக்கலாமா இல்ல வந்து இதுக்கு போயிடலாமா அப்படிங்கிறத நகர்த்த முடியும் இல்லையா? முதல்ல நான் இன்னும் வாசல்லே நுழையாம இருந்தேன், முதல்ல எனக்கு கதவுகள் திறந்துட்டு என்ன மக்கள் ஏற்கிறாங்க, என் மோடியை ஏத்துக்கிறாங்க, என்னுடைய கொள்கைகளை ஏற்றுக்கிறாங்க, மக்கள் வந்து ஒரு மாற்று சக்தியாக என்னை அங்கீகரிப்பார்கள்ங்கிற கதவை வந்து Annamalai திறந்து விட்டுட்டாரு. இதை ஓட்டா மாத்த வேண்டியது வந்து இந்த தேர்தல் மொமெண்ட். இது வந்து நம்ம அமைய போகிற கூட்டணிகள், நம்ம வந்து இந்த தேர்தல் பிரச்சாரங்கள், நம்ம முன்னெடுக்கிற வியூகம் வந்து நம்மளை என்ன வாக்க போகுதுன்னு பார்க்க போகுது. ஆனால் பாஜக ரெண்டரை சதவீத கட்சி இன்னைக்கு இல்லையே, எல்லா கருத்து கணிப்புகளும் பாஜகவை பதினஞ்சு சதவீதம் கொண்டு போய் நிப்பாட்டுதே பேசு. நீங்க வந்து எல்லாரும் வெட்டி வெட்டி வைக்கிறான். நீங்க வந்து முழுக்க முழுக்க இதை வந்து நிறைய பேர் வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணி வைக்கிறாங்க. என்ன காரணம்னா அப்படிலாம் வரவே வராது, ஏதோ ஃபேக்கா வருது போலன்னு பயப்படுறாங்க. ஆனா உண்மை என்னன்னா Annamalai வந்து என்ன சேலஞ்ச் பண்ணுங்க, நான் இருபத்தஞ்சு சதவீதம் கொண்டு போய் காட்டுறேங்கிறாரு. அப்ப இது எப்படி இப்போ இப்ப கூட்டங்கள் ஓட்டாம இல்லைன்னா எப்படி எப்படி சார் ஒரு பதினஞ்சு சதவீத ஓட்டுங்கிறது சாதாரண விஷயமா? பேன் Tamil Nadu ல எட்டு சதவீதம் பத்து சதவீதம் தான் எடுத்தாரு விஜயகாந்த். அப்ப பதினஞ்சு சதவீதத்துக்கு பாஜக தாமரை தயாராயிடுச்சுன்னா Annamalai அதை இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த தாமரையை கொண்டு போக முடியும்னு நினைக்கிறாரு அப்படின்னா அந்த கூட்டங்கள் ஓட்டாக மாறிவிட்டதுன்னு ரொம்ப ஈஸியா புரிஞ்சிருது.
தொடர்ந்து வந்து Annamalai யை வந்து பிரதமர் modi அவர்கள் முதன்மைப்படுத்துறார். சோ இது மூலமா தமிழக அரசியல்வாதிகளுக்கும் தமிழக மக்களுக்கும் என்ன செய்தியை சொல்றார், இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் நுணுக்கம் என்ன?
நீங்க வந்து இந்தியாவில் எந்த தலைவர்கள், எந்த மாநில தலைவரோடு அல்லது எந்த அமைச்சரோட modi அவர்கள் இப்படி இந்த அளவுக்கு நெருக்கமாக பேசி ஒரு கனெக்டிவிட்டி எப்படி கிரியேட் பண்ணிருக்கு? அவர் வந்து அவர் தனித்திருப்பார். அது வந்து அதனுடைய நீங்க அந்த அமைப்பை அந்த ஸ்டைல பார்த்தாலே தெரிஞ்சிடும். இது வந்து அதுக்கு வித்தியாசமா முரண்பட்டு இருக்கு. அவர் இத்தனை முறை அவரோட பேரை சொல்லி கூப்பிட வேண்டிய அவசியம் இல்ல. இத்தனை முறை அவர் நேத்திலாம் அவரே மொழிபெயர்க்கிறார். அப்ப வந்து அந்த இடத்த வந்து அவர் கொடுக்குறாருல, அப்ப வந்து அது வந்து modi வந்து இங்கு மாற்றாக மக்களிடம் தர விரும்புகிற ஒரு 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 நபராக திரு Annamalai தான் இருக்கார். Annamalai வந்து modi தமிழகத்தின் மாற்று சக்தியாக முன்னிறுத்துகிறார். அதற்கான முழு பலத்தை அவர் தருகிறார். அது அது அதை வந்து எந்த லிமிட்டுக்கும் கொண்டு போலாங்கிற முடிவுல அவர் இருக்காரு. நீங்க சோ வந்து இதை நம்ம ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கலாம். Tamil Nadu ல திமுகவை தடுத்து நிறுத்தக்கூடிய வல்லமை இருந்த தலைவர்கள் இங்கே மறைந்து விட்டார்கள். இன்றைக்கு வந்து தமிழகத்துல வந்து திமுகவை வந்து இன்னைக்கு உண்மையிலே நம்ம வந்து நம்பர்ஸ் இல்லை சார். ஆனா எதிர்கட்சியாக யாரு கருத்தியல் தளத்துல செயல்படுறா, யார் வந்து அவங்களுக்கு முன்னால எதிர்த்து நின்று ஃபைட் பண்றா, அது வந்து எல்லாருக்கும் தெரியுது இல்ல. இன்று வந்து திமுக அமைச்சர்களும் திமுக பொறுப்பாளர்களும் திமுக முதலமைச்சரும் வந்து யாரை இப்ப கண்டு அஞ்சுறாங்க? Annamalai யை கண்டு அஞ்சுறாங்களா, இல்ல வந்து வேற ஏதாவது எதிர்கட்சியை கண்டு வேற வேற ஒரு கட்சியை நம் எதிர்த்து அவங்க அதுதான் நம்மளோட எதிர்கட்சின்னு நினைக்கிறாங்களா? இல்லவே இல்லையே. அவங்களுடைய ஒவ்வொரு நாவிலும் ஒவ்வொரு அசைவிலும் ஒவ்வொரு அரசியலிலும் இருப்பது வந்து அவங்களுக்கு bjp தான். ஸோ bjp அந்த வெற்றிடத்தை நிரப்ப தயாராகிவிட்டது. கிட்டத்தட்ட அது நிரப்பிட்டும் கூட கடை வருகிற கருத்து கணிப்புகள் எல்லாமே இங்கு மாற்று சக்தியாக bjp எழுந்து விட்டதுன்னு தெரிஞ்சிருச்சு. நீங்க வந்து ஒரு சின்ன கட்சியில இருந்து எல்லா கட்சியும் நேரடியாக அந்த கூட்டணிக்கு அது மிக வேகமாக bjp நோக்கி நகரும் போதே இங்கு மாற்று யார் என்பது புரிந்து விட்டது. சோ வந்து modi வந்து அதை வந்து அட்ரஸ் பண்ற இடத்துல இருக்கார். அதை வந்து தெளிவா மக்கள்கிட்ட கடத்திடணும் அப்படிங்கிற புள்ளியில இருக்கார்.
உங்களுடைய கணிப்புப்படி பாஜக என்ன சதவீதம் எடுக்கும், எத்தனை இடங்கள்ல வந்து வெற்றி வாய்ப்பு இருக்கும்?
இன்னைக்கு வந்து பாஜகவினுடைய சதவீதங்களை வந்து அதனுடைய அப்பர் லிமிட் எவ்வளவு தூரம் போகுங்கிறத யாராலும் கணிக்க முடியாது. இன்னும் வந்து அதனுடைய மொமெண்டம் வந்து போக போக பெருகிக்கிட்டே வருது. இப்போ வந்து modi வர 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 அதனுடைய வீச்சு வந்து ஒவ்வொரு டைமும் டபுள் டபுள் ஆகுது. அந்த வீச்சு வந்து பெருகிக்கிட்டே போயிட்டு இருக்கு. நீங்க அந்த modi வந்து Annamalai யோட modi க்கு வர கனெக்டிவிட்டி வந்து கிரவுண்ட்ல வேற ஒன்னா பிரதிபலிக்கும். அதை நான் தொடர்ச்சியா பாக்குறேன். நீங்க வந்து நான் என்னைக்குமே ஒரு விஷயம் நம்புறேன் சார், ஆரம்பத்துல இருந்தே நம்ம துவக்க காலத்துல பேச சொல்லுங்க, பதினஞ்சு சதவீதத்துல இருந்து இருபத்தஞ்சு சதவீதம் இதுக்கு இடையில ஒரு நம்பரை உறுதியாக பாஜக லாக் பண்ணிடணும். அதாவது இந்த கருத்து கணிப்புகள்லாம் வருவதற்கு முன்பே இதை நான் பேசியிருக்காரு. நீங்க bjp வந்து எந்த எந்த எதை தொடும் அப்படிங்கிறதுல நான் உறுதியா இருந்தேன். என்ன காரணம்னா அது வந்து களத்துல அது பிரதிபலிக்கிறதுனால பார்க்க முடிஞ்சுச்சு. நீங்க வந்து இன்னைக்கு வந்து நேஷனல் லெவல்ல இருந்து நீங்க வந்து ஸ்டேட் லெவல் வரைக்கும் இருக்கிற கருத்து கணிப்புல அது அப்படியே பிரதிபலிக்குது. எல்லாருமே அந்த பதினஞ்சுக்கு கீழே அந்த பன்னெண்டு, பதிமூணு, பதினஞ்சு, பதினெட்டு, பத்தொன்பது இப்படி சொல்லிட்டே இருக்காங்களே. இதுல வந்து எதையுமே சொல்ல பதினைந்துக்கு கீழே பாஜக போகவே போறது இல்லை சார். அது வந்து எடுத்தெடுப்புல பதினஞ்சு இருக்கு. இன்னைக்கு வந்து அந்த கட்சி வந்து இன்னைக்கு இன்னைக்கு எப்படியோ டக்கு டக்குன்னு இன்னைக்கு தேர்தல் அறிவிச்சு நாளைக்கு காலைல தேர்தலை வச்சீங்கன்னா தாமரையில நாற்பது தொகுதி நின்னீங்கன்னா இருபது சதவீத ஓட்டு உறுதியா தாமரைக்கு வந்துடும். அதுல வந்து நாளைக்கு வச்சீங்கன்னா நாளைக்கு கூட. அப்போ வந்து இந்த இப்போ ஒரு கூட்டணி செட் ஆயிருக்கு, ஒரு மொமெண்டம் கிரியேட் ஆயிருக்கு. நம்ம அடுத்தடுத்து மாற்று நம்ம வந்து அந்த தேர்தல் நேரம்னு இருக்குல்ல, வந்து நிறைய பேர் கன்ஃபியூஸ்டு ஓட்டர் இருக்காங்க. அதாவது ஆன்டி dmk ஓட்டு பண்ண முடிவாயிட்டாங்க. அவங்கள்ட்ட அந்த கூட்டணிகள் எப்படி அமையுங்களோ ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. இன்னைக்கு இப்ப நீங்க இந்த கூட்டணிகளை அறிவிச்சு அடுத்த ஒரு வாரத்துல ஒரு இவங்க வந்து ஒரு கருத்து கணிப்பு எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு வந்து bjp யினுடைய வாக்கு சதவீதம் இருபத்தைந்து நோக்கி நகர்ந்திருக்கும்.
நான் உறுதியா ஒண்ணு நம்புறேன் சார். இருபது பதினெட்டிலிருந்து இருபத்தி ரெண்டு சதவீத ஓட்டை bjp வந்து Tamil Nadu ல எடுக்குது அப்படின்னா அந்த கட்சி வந்து ஐந்துல இருந்து ஆறு ஏழு தொகுதிகளை வந்து உறுதியா வெல்லும். நீங்க வந்து அது இருபத்தைந்துக்கு மேல போகுதுன்னா நமக்கு சொல்ல தெரியல. என்ன காரணம்னா மும்முனை போட்டி வந்து டைட் ஃபைட் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அதிமுக, பாஜக, திமுக கூட்டணி இந்த இடங்கள்ல எங்கெங்கெல்லாம் மும்முனை போட்டி இறுக்கமாக நடக்கிறதோ அந்த தொகுதிகள் பல தொகுதிகள்ல யாரும் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சோ வந்து அதுல வந்து bjp கூட பல தொகுதியில ஜெயிச்சு வந்தா நாம் எதிர்பாராத தொகுதிகள்ல கூட பாஜக ஜெயிச்சு வர முடியும். நீங்க வந்து அப்படிப்பட்ட நிலைமை இருக்கு. அதனால வெற்றி தோல்விகளை சொல்ல முடியாது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சண்டை கூட இங்க வந்துடலாம். ஆனா நான் உறுதியா ஒண்ணு நம்புறேன், அந்த இருபது சதவீத வாக்குகளை எடுக்கிற போது பாஜக ஒரு அஞ்சாறு தொகுதிகளை வந்து எளிமையா ஜெயிக்கும். ஜெயிக்கக்கூடிய தொகுதிகளே நிறைய இருக்கே சார். திருநெல்வேலி இருக்கு, ராமநாதபுரம் இருக்கு, விருதுநகர் இருக்கு. நீங்க வந்து எக்க தென் தென் மாவட்டங்கள்ல வந்து தென் மா தென் தென் தொகுதிகள்ல வந்து எந்த தொகுதியிலையும் பாஜக வெல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது வந்து அதனுடைய கூட்டணியும் அதோட அந்த தேர்தல் இதுவும் இருக்கு, அந்த அவங்க கொண்டு போற அந்த வீச்சு இருக்கு, அதுல மட்டும்தான். மத்தபடி என்னை பொறுத்த வரைக்கும் பாஜக சதவீத ரீதியாக அது இருபதுக்கு கீழே போக போறது இல்லை. அது பதினஞ்சுல இருந்து அந்த இருபது வந்து உறுதியை ரொம்ப எளிமையா எடுத்தோம். அதுக்கு மேல அதுக்கு வரக்கூடிய வாக்குகள், அது அதுக்கு மேல அது வந்து எப்படி சீட் கன்வெர்ட் சீட் கன்வெர்ட் கன்வர்ஷனை தருது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அது வந்து நமக்கு வந்து ஒரு சவால் தான், அது கொஞ்சம் கஷ்டம் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனா தொகுதிகள் ரீதியாக பாஜக வந்து பல தொகுதிகளை வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப சரியா அமைஞ்சா அது வந்து பத்து வரைக்கும் கூட போகலாம்.